வெருவந்த செய்து ஒழுகும் வெங்கோல நாயின் ஒருவந்தம் ஒல்லை கெடும். இதன் பொருள், முறை செய்யாத அரசனுடைய செங்கோல் ஆட்சியின் கீழ் இருக்கப் பெற்றால் பொருள் இல்லாத வறுமை நிலையை விட செல்வ நிலை துன்பமானதாகும். மனுநீதியின் 7வது அத்தியாயத்தில் வரும் 28வது செய்யுள் எப்படி பகர்கிறது?
दण्डो हि सुमहत्तेजः दुर्धरश्चाकृतात्मभिः। धर्माद्विचलितं हन्ति नृपमेव स बान्धवम्।
இதன் பொருள், கோலாட்சி உடைய மன்னன் அறம் பொருள் இன்பப் பேறுகளால் மேன்மையுறுவான். அப்படி ஆட்சி புரியாமல் சிற்றின்பப் பற்றும் சினமும் தீநெறியில் பற்றும் உடைய அரசனை அவனது கோலைக் கொண்டே மந்திரி முதலானவர் கொன்று விடுவர்.